ஒரு வாரத்துல இருந்து பத்து நாளுக்குள்ள கிணறு வெட்ட முடியுமா? சோ இவங்க எக்ஸாவேட்டரை வச்சு லென்த் ஆர்ம்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிணறு எல்லாம் வெட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க புது கிணறு மட்டும் வெட்டி தரது இல்லைங்க, பழைய கிணறு இருந்தாலும் தூர்வாரி தருவாங்க. பெரிய பெரிய கிணறு தான் இவங்க தூர்வாரி இல்ல வெட்டி தருவாங்கன்னு எல்லாம் கிடையாதுங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான சின்ன கிணறு கூட இவங்க வெட்டி தருவாங்க. அது மட்டும் கிடையாது, தூர்வாரியும் தருவாங்க ஆல்ரெடி இருக்கிற கிணறு கூட. இவங்க கிணறு மட்டும் தான் வெட்டுவாங்களான்னா அது மட்டும் கிடையாதுங்க, இவங்க குளம் கூட வெட்டி தந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இருக்குது குளம் அப்படின்னா அது ஹைட் கம்மியாயிருச்சு அப்படின்னா இவங்க டெப்த் கூட பண்ணி தருவாங்க. இவங்க மிஷினரிஸை வச்சு மட்டும் பண்ணி கொடுக்கறது கிடையாதுங்க, இவங்க மேன் பவரும் வச்சிருக்காங்க. கிணறாகட்டும் குளமாகட்டும் சீக்கிரமே முடிச்சு கொடுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் ரொம்பவே செலவாகுமே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. சோ ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மாத கணக்குல ஆகிற வேலையை இவங்க வெறும் வார கணக்குல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்கிரீன்ல நம்பர் போயிட்டு இருக்கு, கால் பண்ணி கேட்டுங்க. அது போல யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க.